செய்யும்? நம்மளுடைய சொல்ல கேட்டு வாழக்கூடியதாக இருக்கும். எப்படி அந்த பயிற்சி கொடுத்த மனிதனுக்கு அந்த குரங்கு எவ்வளவு தூரம் உண்மையாக வேலை செஞ்சுச்சு, அந்த வேலையை நம்ம உள்ளமும் செய்ய ஆரம்பிக்கும் அப்படின்னு ஹசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. இதுக்கு வழிகாட்டி யார் வேணும்? நல்லோர்களுடைய வழிகாட்டல் வேணும். அடுத்தது, உள்ளம் என்பது ஒரு குழந்தையை போல. குழந்தை என்ன செய்யும்? எல்லாம் வேணுங்கும். ஒரு மனிதர் ஒரு பிள்ளையை கூப்பிடுறாங்க, ஒரு ஆப்பிள் எடுத்து கையில கொடுக்குறாங்க, அது சிரிச்சுக்கிட்டே அந்த ஆப்பிளை வாங்குது. ரெண்டாவது ஆப்பிள் எடுத்து கொடுக்குறாங்க, ரெண்டாவது ஆப்பிளும் சிரிச்சுக்கிட்டு வாங்கிருச்சு. மூணாவது ஆப்பிளை கொடுக்கும்போது ரெண்டையும் மேட்ச் பண்ணி அது ரெண்டு மூணாயும் வாங்கிருச்சு. நாலாவது ஆப்பிளை கொடுத்தா அது என்ன செய்யும்? ஒன்றை தவற விட்டுட்டு தான் திருப்பி வாங்க முடியும். குழந்தை என்ன செய்யும்? எல்லாம் வேணும் வேணும்னே நினைக்கும். அப்ப அந்த நம்ம நப்சு என்ன செய்யும்? எல்லாம் வேணும் வேணும் வேணும்னு அது கேட்க ஆரம்பிக்கும். அப்ப அது உள்ளத்தை நப்சுக்கு பக்கத்துல இருக்கிற உள்ள என்ன செய்யும்? இது போதும்னு சொல்ற அளவுக்கு நம்மளுக்கு பயிற்சி கொடுக்கணும். எப்படி ஒரு தாய் ஒரு பிள்ளைக்கு ஜுரம் வந்துட்டா, உனக்கு பிரியாணி சாப்பிடக்கூடாது, இன்னைக்கு ஜுரம் உனக்கு, இந்த கஞ்சி தான் உனக்கு நல்லது, இந்த பண்ணு தான் உனக்கு நல்லதுன்னு எப்படி அந்த தாய் சொல்லி கொடுத்து வளர்க்குறாளோ, அதே போல அந்த உள்ளத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? எதை எது தீமையான வழி, எதை எது நல்ல வழி அப்படின்னு அதை சொல்லி கொடுத்து அந்த உள்ளத்தை நம்ம பக்குவப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை கொண்டாந்து 5 வேளை தொழுகையும் அல்லாட்ட வாங்கிட்டு வந்து இந்தாங்க எல்லாரும் தொழுதுக்கங்கன்னு சஹாபா கிட்ட சும்மா கொடுக்கலையே. தான் தொழுது தான் வழிகாட்டியாக இருந்து அதை கற்றுக் கொடுத்தாங்க. தொழுகை மட்டுமா? எல்லா விஷயமும் அவங்க சொல்லி கொடுத்த ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு வாழ்க்கை படிப்பினும். ஏன் நம்ம பல்லு தீட்டுறதுல இருந்து நம்ம கடைசியில திரும்ப தூங்க போற நிலைமை வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னெல்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிஸ்மி கூறாத நேரம் நம்மளுடைய ஈமான் பறிபோகுங்கிறாங்க. பிஸ்மியை நம்ம சொல்லி சொல்லி ஒவ்வொரு காரியம் ஆரம்பிக்கணும். எதெல்லாம் ஆரம்பிக்கணும்? எல்லாத்துலயும் பிஸ்மி சொல்லணும். எல்லா காரியத்திலையும். ஒரு கோழியா இருக்கிறதாக இருந்தா கூட பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்லாத அந்த கோழியா இருக்கிறதுல நம்மளுக்கு ஹலால் கிடையாது. முதல்ல அல்லாஹ் அக்பர் அல்லாஹ்வுடைய திருநாமம் தானே. அப்ப அல்லாஹ்வை சொல்லிட்டு நம்ம பிஸ்மி சொன்னோம்னா அது ஏற்றுக்கொள்ளப்படாதே. பிஸ்மியை சொல்லிட்டு தான் அல்லாஹ்வை சொல்லணும். அப்ப அந்த குழந்தைங்கிறது என்ன? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்மளுக்கு தந்திருக்கிற குழந்தைய நம்ம எப்படி சீராட்டி பாராட்டி பார்ப்போமோ அது போல நம்ம உள்ளத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் சீராட்டி பாராட்டி பார்க்கக்கூடியவர்களாக நம்ம அல்லாஹ் தஆலா ஆக்கி வரணுங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா ஒரு குழந்தைக்கு போதும் என்ற உணர்வு தருவது அந்த தாய் தான். அந்த தாய் சொல்றதை வச்சுதானே இது போதும், ரொம்ப அலைச்சல் வேணாம், ரொம்ப உணவு வேணாம், எல்லாத்தையும் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது யாரு? அந்த தாய் தானே. நல்ல வழி காட்டுறது தன் தாயும் தந்தையுமாக இருந்தாலும் முதல்ல வருவது யாராகும்? தாயா தான் இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப நல்ல தோழமை நம்மளுக்கு தேவை. அடுத்தது உள்ளத்தை சுவரை போலங்கிறாங்க. உள்ளம் என்பது ஒரு சுவர் போல, நம்மளை சுத்தி